இல்ல சித்தி, சித்தப்பா தான் டெய்லி வீட்டுக்கு வந்துடுறார்ல, அப்புறம் எப்படி வைசாக் போய் அவளோட குடும்பம் நடத்த முடியும்?
ஏன் தேவிமா, உனக்கு இன்னைக்கு என்னடா ஆச்சு? அது சரி, அவர் குடும்பம் நடத்தாமலா அவ ஒரு குழந்தையோட வந்து நிக்கிறா? இங்க பாருடா, அத போட்டு நீ ஏன் குழப்பிக்கிட்டு இருக்க? நீ போய் தூங்குடா.
எனக்கு தூக்கமே வரல சித்தி.
தேவி செல்லம், நிற மாசத்துல இப்படி தூங்காம இருக்க கூடாதுடா. ஏதாவது ஒரு புக் எடுத்து படி, தன்னால தூக்கம் வந்துரும்.
சரி, good night.
Good night.
Sir, நான் பத்த வச்சு இவ்வளவு நேரம் ஆச்சு, என்ன சார் ஆச்சு? தேவி மேடம் கிட்ட இருந்து ஒரு ஃபோனோட வரலையே. ஒருவேளை நான் சொன்னது அவங்க நம்பலையோ?
ஃபோன் வந்தால் தான் அவன் நம்பலன்னு அர்த்தம். ஃபோன் வரலன்னா அந்த பக்கம் சீரியஸாக ஏதோ ஒர்க் பண்ணிட்டு இருக்கான்னு அர்த்தம். அதை புரிஞ்சுங்க.
அது எப்படி சார் ஃபோன் வந்தா நம்பலன்னு அர்த்தம்னு சொல்றீங்க?
ஃபோன் வந்தால் தான் அவன் நம்பலன்னு அர்த்தம். என்ன நம்பலைன்னா தான் அவன் ஃபோன் பண்ணி என்ன ஆளை வச்சு நம்ப வைக்க பார்க்குறீங்களான்னு கத்துவா.
ஆ,
ஃபோன் வரலன்னா that means நீங்கள் தேவிக்கிட்ட பற்ற வச்ச நெருப்பு இருக்க, அது குபு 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 குபுன்னு பத்தின்னு எரியுதுன்னு அர்த்தம். ஸோ தூங்காமல் இதை பற்றி தான் தேவி யோசிச்சுட்டு இருக்கிறா. அப்போது இவன் என்ன பண்ணுறான்? யார் இவன்?
நீங்க
தெளிவாக தானே இருக்க. போ, போய் ஒரு பாட்டில் எடுத்துன்னு வா, அடிப்போம். ஓ ஓ, அவனை விட அவன் மற்றாட்டான், நீ போய் எடுத்துட்டு வா போ.
வாங்க ராமு. நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன்.
ஆ
மலர் நல்லா இருக்காளா?
ஆ நல்லா இருக்கா.
ஏன் மலர் இங்க கூட்டிட்டே வரதில்ல?
நெக்ஸ்ட் டைம் வரும்போது கூட்டிகிட்டு வரேனே. ஆ
காஃபி
பாரத் எதுவாக இருந்தாலும் ஓகே.
டீயா? அப்போ டிஃபன் ஏதாவது சாப்பிட்றீங்களா?
இல்லை இல்லை வேணாம் வேணாம், நான் வரும்போது சாப்பிட்டு தான் வந்தேன்.
மலர் நல்லா சமைக்கிறாள்ல?
என்னை பார்க்கும்போதே தெரியல, நல்லா சமைக்கிறா.
தெரியுது. இன்னும் சார்னு தான் கூப்பிடறாளா?
ரமணா, என்ன இந்த பக்கம் ஆச்சரியமா இருக்கு?
இல்லைப்பா, சும்மா சின்ன வேலை தான் பார்த்துட்டு போகலான்னு.
ஆனா நாள் தவறாம தேவிகாவை மட்டும் பாப்பீங்களா?
நான் போகிறேன்னா அது எனக்கு கால் பண்ணிருமே. நீ எப்படி இருக்க?
எனக்கு என்ன, நான் ரொம்ப நல்லா இருக்கேன். அண்ணா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? எனக்கு இப்போ 2 அம்மா. அப்பா எனக்கு ஒரு புது சித்தி கொடுத்துருக்காரு. தேவிகா சொல்லியிருப்பாங்களே.
வாங்க ராம்.
அனி, ராமண்ணாக்கு தெரியாதா?
என்ன தெரியாதா?
அதானே, எனக்கு ஒரு சித்தியும் குட்டி தம்பியும் அப்பா கொடுத்துருக்காரு. அது ரமணா, பாய்.
பாரதி, பேசலாமா?
ம், சொல்லுங்க ராம்.
நீங்க சொன்னது கரெக்டு தான் பாரதி. அந்த பையன் பேரு கைலாஷ் தான். அவன் கூட வந்திருக்கிறது அவனோட அம்மா இல்ல, சின்னம்மா. அப்புறம் அவங்களோட அக்கா பையன் தான் கைலாஷ். ஸ்ரீலதாவோட உண்மையான பேரு துர்கா. கல்யாணமாகி ஹஸ்பண்ட் கூட துபாயில தான் இருக்காங்க. லாஸ்ட் மந்த் தான் அவங்க நெல்லூர் வந்திருக்காங்க.
துபாயில இருக்காங்களா? இங்க எப்படி?
உங்க ஆபீஸ்ல வேலை பார்த்த நாயுடுவோட க்ளோஸ் ரிலேட்டிவ் தான் இந்த துர்கா.
நாயுடு.
அப்புறம் நான் அவங்கள பத்தி விசாரிச்சப்போ Chennai க்கு நாயுடு வீட்டுக்கு வந்திருக்கிறதா அவங்க சொல்றாங்க.
அப்போ இந்த விஷயத்துல நாயுடு கூட இன்வால்வ் ஆயிருக்காரா? அப்படி இருந்தா நடராஜன் மாமாவுக்கு தெரியாம இருக்காதே.
இந்தாங்க ராமு.
Thanks.
சூடு சரியா இருக்கான்னு பாத்துக்கோங்க. பாரதி, என்னாச்சு?
ம்,
ஏதாவது பிரச்சனையா?
இல்ல இல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
சரி, உனக்கு கொஞ்சம் காஃபி தரட்டுமா?
வேண்டாம் அத்தை, நானே எடுத்துக்கிறேன்.
ம்.
ரொம்ப குழப்பமா இருக்கிறான். நாயுடு நடராஜன் மாமாவோட ஆள் தான். இது நாயுடுவோட ஏற்பாடா இருந்தா நடராஜன் மாமாவுக்கு தெரியாம இருக்காது. ஆனா அவருக்கு தெரிஞ்ச மாதிரியும் தெரியல. சந்தோஷ்க்கு முன்னாலேயே அவங்கள தெரியுமா? ரொம்ப குழப்பமா இருக்கே.
பாரதி, பேசாம நாயுடு கிட்டே கேட்டுடலாமா?
தேவையில்ல ராம். அவ பேரு, ஊரு, டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரியும்ல,
ம்,
அது போதும். ஓங்கி ஒண்ணு கொடுத்தா உண்மை வெளியே வந்துரும். நான் பாத்துக்கிறேன். Thanks Ram.
சரி, நான் கிளம்புறேன்.
ராம், எங்க வீட்ல யாருக்கும் இதை பத்தி தெரிய வேண்டாம்.
தெரியும் பாரதி, உங்க அம்மா கேட்டா கூட நான் நெல்லூருக்கு ஷூட்டிங் போயிருக்கிறதா சொல்லிட்டு மலர்கிட்ட சொல்ல சொல்லியிருக்கேன்.
ஆ, ஓகே, சரி ராம்.
நீங்க ஏதாவதுனா எனக்கு கால் பண்ணுங்க. ஓகே? ஆ பாரதி, சொல்ல மறந்துட்டேன்.
ம்,
நெக்ஸ்ட் வீக் துர்கா துபாய் போறாங்களாம்.
அப்படியா?
ஆமா.
ஓ ஓ, ஆ, கொடுங்க.
சரி பாரதி, நான் கிளம்புறேன். ஆ ஓகே, பாய்.
வாங்க. துபாய் துர்கா.
என்ன
துவைச்ச துணியை காய போட்டிருந்தேன், கொஞ்சம் ஹெல்ப் பண்ண முடியுமா?
என்ன பண்ணணும்?
என் கூட மொட்டை மாடிக்கு வாங்க. என்ன யோசிக்கிறீங்க?
ஒன்றும் இல்லை.
ம், வாங்க.
போலாம். துணியெல்லாம் எங்க? காஞ்ச துணியெல்லாம் எடுக்கணும்னு சொன்னீங்க, ஏவி?
என்ன என்ன கேட்டீங்க?
காய போட்ட துணியெல்லாம் காணோம், ஏவி?
இனிமேதான் அடிச்சு துவைக்கணும்.
புரியல.
எனக்கும் தான் புரியல, அதான் உன்னை இங்க வர சொன்னேன். உன் பேர் என்ன?
ஐயோ, சின்ன ஒக்கடே ఉన్నాడు, நான் போறேன்.
கேட்ட கேள்விக்கு இன்னும் பதில் சொல்லலையே. உன் பேர் என்ன?
உனக்கு தெளிதா ஏன்டி? ஸ்ரீலதா. என்ன ஒரு மாதிரியா பாக்குறா? டவுட் வந்துருச்சா?
ஸ்ரீலதா. நீங்க வைசாக் இல்ல?
கன்ஃபார்மா ஏதோ டவுட் வந்திருக்கு இவளுக்கு. நான் போறேன், சின்ன தனியா இருக்கான்.
ஸ்ரீலதா மேடம் இருங்க. நடராஜன் மாமாவுக்கு நீங்க சின்ன வீடுனா துபாயில இருக்கிறது யாரு?
துபாயா? அங்க யார் இருக்கா? நீ என்ன பேசுறன்னு எனக்கு தெரியல.
எதுக்கு நடிக்கிற? யார் உன்னை அனுப்புனது?
நான் எங்க நடிக்கிறேன்?
பொய் பொய் சொல்லாத, போதும். உன்னோட பேரு துர்கா. சின்னாவோட ஒரிஜினல் பேரு கைலாஷ். அவன் உன் மகன் இல்ல, உன் அக்கா பையன். நீ வைசாக் இல்ல, நெல்லூர். உன் ஹஸ்பண்ட் துபாயில இருக்காரு. நீயும் துபாயில இருந்து போன மாசம்தான் நெல்லூர் வந்த. அடுத்த வாரம் நீ ரிட்டர்ன் போகணும். நெக்ஸ்ட் வீக் துபாய்க்கு போகணுமா இல்ல போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணுமா? உன்னை நடராஜனுக்கு சின்ன வீடா நடிக்க சொல்லி நாயுடு அனுப்புனாரா? வாயை திறந்து சொல்லு. உன்னை இங்க அனுப்புனது யாரு? சொல்லிட்டா நல்லது. உனக்கு யார் பணம் கொடுத்து நடிக்க சொன்னாங்க? நீ யாருக்காக இங்க நடிக்க வந்த? ஏய், காதுல விழல சொல்லுடி. நடிக்க சொல்லி உன்னை இங்க அனுப்புனது யாரு? யாருக்காக நடிக்க வந்த?
உனக்காகவும் தான்.
என்ன சொன்ன?
ஆமா, நான் நடிக்க வந்தது உனக்காகவும் தான்.
என்ன டிராமாக்குள்ள டிராமாவா? சந்தோஷ் உனக்கு முன்னாலேயே தெரியுமா?
ஆமா, Drama தான். ஆனா நான் காசு வாங்கிட்டு நடிக்க வரல. நான் வந்தது உனக்காகவும் சந்தோஷ்காகவும் தான்.
நான் என்னோட லைஃப்ல பெரிய ரிஸ்க் எடுத்து நடிச்சிட்டு இருக்கேன்.
ஏய், புரியுற மாதிரி சொல்லு.
உங்க கம்பெனில வேலை பார்த்துட்டு இருந்த நாயுடு அவருடைய க்ளோஸ் ரிலேட்டிவ் தான் நான். அவங்க வீட்டுக்கு வந்தப்போ அங்கதான் சந்தோஷ பத்தியும் உன்னை பத்தியும் சகுந்தலா பத்தியும் உங்க குடும்பத்துக்கே துரோகம் பண்ணிட்டு இருக்கிற நட்ராஜன் பத்தியும் சொன்னாங்க. யாருனே தெரியாத நட்ராஜன் மேல எனக்கு அப்படி ஒரு கோபம் வந்துச்சு. நான் சின்ன வயசா இருக்கும்போதே எங்க அப்பா இறந்துட்டாரு. எங்க சொத்து எல்லாத்தையும் அப்பாவோட தம்பி என்னோட சித்தப்பா அபகரிச்சுட்டு அம்மாவையும் என்னையும் தெருவுல விட்டுட்டாரு. எங்க அம்மா தான் என்னை கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க. அந்த கோவம் ஆழ் மனசுல இருந்து எங்க சித்தப்பா மேல இருந்த கோவம். நாயுடு வைஃப் நட்ராஜனை பத்தி சொன்னப்போ நட்ராஜன் மேல கொலை வெறிய வந்துச்சு. மார்க்கெட் போகும்போது சந்தோஷ யதார்த்தமா மீட் பண்ணேன். நட்ராஜன் டி அடிக்ஷன் சென்டர்ல இருந்து வீட்டுக்கு திரும்பி வரப்போறதா நாயுடு வைஃப் கிட்ட சந்தோஷ் சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாரு. நான் தான் நட்ராஜன் உங்களுக்கு பண்ண அதே டிராமாவை ஏன் அவனுக்கு நாம பண்ணக்கூடாதுன்னு சொன்னேன். சந்தோஷ் பயந்தது உனக்கு மட்டும்தான். இது பாரதிக்காகவும் தானே பண்றோன்னு நான் தான் சந்தோஷ சம்மதிக்க வச்சேன். ஆனா அப்போ சிவகாமி அம்மா பத்தி நான் யோசிக்கல. சிவகாமி அம்மா மாதிரி ஒருத்தங்களை அழ வச்சுட்டு இருக்கிறது என்னால தாங்க முடியல. வேதனையா இருக்கு பாரதி. இப்படி காம்ப்ளிகேட்டட் ஆகும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. என்னமோ நினைச்சேன், என்னமோ ஆயிடுச்சு. Sorry, I'm very sorry.
Natarajan மேல இருந்த கோவத்துல சந்தோஷம், உங்க சித்தப்பா மேல இருந்த கோவத்துல நீயும் பெரிய தப்பு பண்ணிட்டீங்க. சரி பண்ண முடியாத தப்பு. என்ன நடக்கும், இது எங்க போய் நிக்கும்னு என்னால யோசிக்கவே முடியல. எங்க குடும்பத்தை பத்தி உனக்கு தெரியாது. சந்தோஷ் சந்தோஷ் ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லிருக்கலாமே. சகுந்தலா விஷயத்த மறைச்சதுனாலதான் பெரிய காம்ப்ளிகேஷனே ஆச்சு. அதை விட இது எவ்வளவு பெரிய ப்ராப்ளம். என்ன நடக்குமோ, இதுக்கு என்ன சொல்யூஷன்னே புரியல. உண்மையிலேயே எனக்கு சொல்ல தெரியல. ஆனா மனசுக்குள்ள பயமா இருக்கு, ரொம்ப பயமா இருக்கு.
பாரதி, பாரதி,
எதுக்கு சந்தோஷ், எதுக்கு இப்படி பண்ணீங்க?
என்ன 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 பண்ண?
இனிமே என்ன பண்ணணும்? எதுக்கு சந்தோஷ் இப்படி பண்ணீங்க?
கூல் கூல், என்னாச்சு? எதுக்கு நீ இப்போ டென்ஷன் ஆகிற?
கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க. உங்களுக்கும் அந்த துர்காவுக்கும் என்ன சம்பந்தம்?
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.